வணக்கம் பாலமுருகன். விஜய் பண்ணின ஒரு வேலையினால ஒட்டு மொத்த நாம் தமிழர் கூடாரம் இருக்கு பார்த்தீங்களா, அவனுங்க மொத்தமா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உக்காந்துருக்காங்க. அவர் என்ன பண்ணினார், அதாவது நடிகர் விஜய் என்ன பண்ணினாரு, ஏன் அவங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உக்காந்துருக்காங்க பார்க்கலாம். ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல என்டிகே உடைய சோழி மொத்தமா முடிய போகுது அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த சீமானும் சீமானுடைய அல்லக்கை கும்பல்களும். அதனால இந்த சூழ்நிலையில முதல்ல உன்னுடைய கொள்கையை மாற்று. நீ இது நாள் வரைக்கும் வீராவேசமா பேசிக்கிட்டு இருந்த தனியா போய் நிப்பேன் அப்படிங்கிற அந்த பதினாலு வருஷ கோவிந்தா கோஷத்தை உடனே மாத்து. உன்னைய ஒரு நாய் சீந்தல குறைந்தபட்சம் இப்ப ரோட்டுக்கரையில புதுசா ஒரு ஏரியாவுக்கு பிச்சைக்காரன் வந்திருக்கானா, முதல்ல எடுத்தவொடனே உனக்கு கை கால் நல்லா இல்லை இல்லையா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து துரத்தி விடுவாங்க. அப்புறமேட்டு டெய்லி அந்த பிச்சைக்காரன் அந்த ஏரியால வர ஆரம்பிக்கும் போது போய் தொலையிட்டும் சனியே, ஏதோ எங்கிட்ட இதுக்கு ஒரு ஒருவேளை சோத்தை போடுங்க, இது பிச்சை எடுக்கிறதுக்குன்னு முடிவு பண்ணி தீர்மானம் பண்ணி இங்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கு. அதனால உழைப்பதற்கு செத்து போன இந்த ஜென்மத்துக்கு ஒருவேளை சோத்தையாவது போட்டு தொலைங்கன்னு சொல்லிட்டு தொல்லையின் அடிப்படையில் பெற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி பைபிளோடைய வசனத்துல தேவையின் அடிப்படையில் தொல்லையின் அடிப்படையில் பெற்றுக்கொள்வாங்கிற மாதிரி இவன் பண்ணன தொல்லைக்காக ஒரு நாலு ஓட்டை இவனுக்கு போட ஆரம்பிச்சாங்க. அதன் அடிப்படையில இவனுக்கு விழுந்திருக்கக்கூடிய அந்த தொல்லையின் அடிப்படையில போட்டிருக்கக்கூடிய ஓட்டு தான் எட்டு சதவீதம். இதை வச்சுக்கிட்டு நீ போனி பண்ண முடியாதுயா. குறைந்தபட்சம் அரசியல் அறிவு உள்ளவங்க பேசக்கூடிய சாதாரணமான பேச்சு நாற்பத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஓட்டு வாங்கியிருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இங்க கவர்மெண்ட்டை வைக்க முடியும். அதனால நீ இப்ப எட்டு எட்டா தவி வந்து மொத்தமா நாற்பத்தஞ்சு வரதுக்குள்ள இந்த இங்க யுகமே மாறி போயிரும். அதனால நீ கல்லா கட்டுறதுல வேணா தெளிவா இருக்க, ஓ பின்னாடி நாங்க உங்க ஜாலரா போடுற வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகுதுன்னு சொல்லி உள்கட்ட சண்டை பயங்கரமா உச்சக்கட்டத்துக்கு வெடிக்கவும், பாதி பயலுக அறிவு பெற்று பெற்று திரும்பி போகவும், கடைசியில இவங்களுக்கெல்லாம் மணியாட்டுறதுக்கு ஆள் இல்லைங்கவும், சரி நாம் நமது கொள்கையிலிருந்து மாறிக்கொள்வோம். இவர்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா பத்து இடத்துல போய் வாய் வைக்கிறது, இவ்வளவுதான் உங்களோட கொள்கை. இது நாள் வரைக்கும் வச்ச இடத்துல எதுவுமே சரியா வரல, அதனால விஜய் பக்கம் போலான்னு சொல்லிட்டு லைட்டா தவ்வி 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 தவளை தவ்வி வருவது போல் மெதுவாக வார்த்தைகளை தவ்வி தவ்வி விஜய் எனது தம்பி, எனக்கு தம்பிக்கு தம்பி, சின்ன தம்பி அப்படி இப்படின்லாம் ஓலா வண்டி ஓட்டிட்டு இருந்தவன் இப்போ வந்துகிட்டு இருபத்தி ஆறுல தம்பி அண்ணன் தான் பெருசு, தம்பி சிறுசு, அதனால அண்ணன் சொல்றதான் தம்பி கேட்பா அப்படி, அதனால இப்ப போட்டு தம்பிக்கு ஓவரா டார்ச்சர் கொடுக்காதீங்க, இப்ப நான் சொல்றதான் அவர் வாங்கி வாங்கி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அரசியல்லாம் ஒண்ணும் தெரியாது, நான் தான் அவருக்கு அரசியல் குரு அப்படிங்கிற ரேஞ்சில் இங்க வந்து உழப்பிக்கிட்டு இருந்தா இந்த ஓலா வாயன் சீமான். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நல்லா செவில்லையே நல்லா பொட்டுல சாத்துற மாதிரி இப்போ ஒரு அறிக்கை வந்துருச்சு. அதுதான் என்ன அறிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவின் உயிர் நாடி பிரச்சனையாக இருக்கக்கூடிய நீட், அந்த நீட்டை எல்லா மாநிலங்களும் பேச ஆரம்பித்து விட்டது. முதல் முதலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முதலில் இங்கே நீட் அப்படிங்கிறது ஒரு அபாயம், பேராபத்துன்னு சொல்லி அனைத்து மாச்சரியங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய சமூக சீர்திருத்த இயக்கமான திராவிடர் இயக்கம் தான் முதல் முதலில் நீட் என்பது தமிழக மாணவர்களின் நம் மாணவர்களுக்கு கழுத்துக்கு கத்தின்னு முதல்ல அறிக்கை வந்தது. அப்போ இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டே வந்து பிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்துல இதெல்லாம் யாரும் மாற்ற முடியும் அப்படி வக்கனை வித்தாரம் பேசிய நாக்குகள் இந்த சீமானின் நாக்கு தான். இந்த சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு போத போத கணக்கு இருக்கான் பாத்தீங்களா, கஞ்சா பேரோடி, அவெல்லாம் அவ்வளவு எவ்வளவு தர மட்டத்துக்கு இறங்கி அடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இறங்கி அடிச்ச நாக்கு இப்போது இந்தியாவை கொழுந்து விட்டு எறியக்கூடிய, உதாரணத்துக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய, பிஜேபி ஆதரவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களே கடும் எதிர்ப்பை சந்தித்து கொண்டு இன்றைக்கு மிக்க முக்கியமான அரசியல் பிரச்சனையாக மாறிவிட்ட நீட்டை கையில் எடுக்காமல் இங்கே அரசியலை செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்த உடனே விஜய் விஜய் சுதாரிச்சுக்கிட்டாரா, இல்ல விஜயை இயக்குறவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்களா, இல்ல உண்மையிலேயே விஜய்க்கு அரசியல் தெளிவு உண்டாயிருச்சா அப்படிங்கிறதா தெரியாது. ஆனால் விஜயுடைய அறிக்கை இதை பேசுகிறது. எதை பேசுகிறது? திராவிடத்தை பேசுகிறது, சமூக நீதியை பேசுகிறது, நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிறது, அனைவருக்கும் அனைத்தும் என்று பேசுகிறது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இங்க இருக்கக்கூடிய ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே இலவு, ஒரே சுடுகாடு அனைத்தும் இது எல்லாத்தையும் நேரடியாக பிஜேபியை எதிர்த்து இன்று அரசியல் அவருடைய அறிக்கை வந்திருக்கு. இப்போ நாங்க தெளிவா கேட்கக்கூடிய விஷயம், விஜய் ஆரம்பத்திலே தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் ஒரு வார்த்தையை சொல்லி வச்சிட்டாரு. என்னைய வந்து ஓவரா கார்னர் பண்ணாங்க, வச்சு வச்சு செஞ்சிடாதீங்க, நானும் உங்காளுதான், அதாவது பெரியாரை படி அண்ணலை படி. மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்துட்டா அப்படி. இதெல்லாம் வந்துகிட்டு சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் போர்க்கொடியை நாங்கள் தூக்குவோம், போராடுவோம் சொல்லிட்டு அறிக்கை வந்துருச்சு. இப்போ நேரடியாக தமிழ் தேசியம் என்கிற பழைய பழைய இத்து போன வார்த்தையை கட்டிக்கொண்டு அழக்கூடிய இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கிகள், சீமானிச கும்பல்கள் எல்லாமே இங்க வந்து ஜாயிண்ட் அடிப்ப அடிக்க போறோம்.
அடிக்க போறோம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இவர் விட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையை நீ முதலில் ஏற்றுக்கொள்கிறாயா? பிரச்சனை இதுதான். நீ உன்னுடைய கருத்தும் இவருடைய கருத்து ஒன்னா போட்டு அடிக்கணும் சாட்டா மாமா பைய போற வர இடத்துல எல்லாம் வாய் மைக்க வாய்க்குள்ள வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க கருத்து இதெல்லாம் போட்டு ஒன்னா போட்டு உங்களை அடிக்குதா? இப்ப விஜய் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து கருத்தும் திராவிட பேரியக்கத்தின் கருத்துக்கள், திராவிடர் இயக்கத்துடைய கோட்பாடுகள். இப்ப கடைசியில வந்துகிட்டு இங்க பிஜேபி கவர்மெண்ட்டை எதிர்த்தாதான் போனி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. இதுல ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கு. இதை ஏன் மாணவர்கள்ட்ட நீ சொல்லல? பரிசு கொடுக்கும்போது ஏன் சொல்லல? இவ்வளவு தூரம் மாணவர்கள் வந்துகிட்டு உன்கிட்ட வந்து நிற்கும் போது அவங்களுக்கு கல்வி ரீதியாக உங்களுக்கு மாற்று கருத்துக்களை ஏன் ஏற்பாடு செய்யறேன்னு ஓராயிரம் பிரச்சனைகளை கேட்கலாம். அதை தனியா வச்சுக்குவோம். ஆனா இன்றைக்கு பகிரங்கமா வந்திருக்கக்கூடிய முதல் அறிக்கையை பேசணுமா வேண்டாமா? இதுதான் முக்கியமான விஷயம். இந்த அறிக்கையை யாருக்காக பேச வேண்டும் என்றால் விஜய்க்காக பேச வேண்டியதில்லை. விஜயுடைய அரசியல் கற்றுக்கொள்ளக்கூடியவர் அல்லது கற்றுக்கொண்டவர் எதாக வேண்டுமானால் இருந்துவிட்டு போகட்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் மறு வார்த்தை அரசியல் ரீதியாக நம்ம பதில் பேச போறோம், அது வேற விஷயம். உன்னோடு கூட்டணி சேர்ந்து வருவோம் சொல்லி அண்ணன் நான் தம்பி நீ சொன்னா பாரு அந்த நாக்கு, அந்த நாக்கு இப்ப பதில் சொல்லணுமா வேண்டாமா? இது அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்றவன் தானே கூட்டணி. கூட்டணினா என்ன? அதிகபட்சம் கூட சேர்ந்து டிராவல் பண்றது, அதிகபட்சம் ஒருத்தரை ஒருத்தர் திட்டாமலாவது இருக்கணும்ல. இவ்வளவு கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த விஜயை இந்த கூட்டணிக்கு வரக்கூடிய இந்த சீமானை கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்களா? சீமானை விட்டு விடுவோம், இந்த சாட்ட மாமா பை சாட்ட மாமா பையில இருந்து பின்னாடி கூடிய ஜாம்பிஸ் கும்பல் ஃபுல்லா ஒன்னா நம்பர் ஆர் எஸ் எஸ் அடிவரடி பொறுக்கிகளை தான் வச்சிருக்கிறான், உருவாக்கி வச்சிருக்கிறான். இப்ப இவனுங்க ஏத்துக்குவானுங்களா? சீமான் நாக்கு சோத்துக்கு ஒரு நூறு ரூபா நோட்டை முன்னாடி நீட்டினீங்கன்னா அது என்ன வேணா தின்ன போயிடும், அதை விட்டுருவோம். ஆனா அவன் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஜாம்பிஸ் பக்கா ஆர் எஸ் எஸ் அடிமைகளை உருவாக்கி வச்சிருக்கான், பார்ப்பன அடிமைகளை உருவாக்கி வச்சிருக்கான். அவன் ஏற்றுக்கொள்வானா? இந்த இடத்துல என்ன முட்டு சந்து மூத்திர சந்துல போய் நின்று மாட்டிக்குவாங்க பாத்தீங்களா? அந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்காங்க. இதுல இருந்தே தெரிந்து கொள்ளுங்கடா பேமானி பசங்களா, நீ ஒரு பத்து நாளா காட்டு கத்து கரடி கூச்சல் போட்டுட்டு இருந்தேல, மைக்கு எங்க விஜய் வச்சிருக்கக்கூடிய மைக்கு, அந்த மைக்கு போட்ட பிச்சையில தாண்டா நீங்களே எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினீங்கிறதையும் இப்ப காட்டிட்டா. அப்படி அடுத்து எவனாவது ஒருத்தன் வாயை திறந்து இந்த பாலையா திருவிளையாடல் படத்துல சொல்லுவா அப்படி, எவனும் ஒருவன் வாயை திறந்து மதுரை மாநகரத்தில் பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எவனாவது ஒருத்தன் இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கும்பல்ல இருக்கக்கூடிய எவனாவது ஒருத்தன் என்னுடைய பெர்மிஷன் இல்லாம இந்த தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் எங்களுடைய கட்சியை பத்தியும் குறிப்பா என்னைய பத்தி எவனாவது பேசி இந்த கூட்டணிக்கு வா, இந்த அண்ணன் தம்பி உறவு போட்டெல்லாம் அடிச்சிங்க, உங்களுக்கு நல்ல மரியாதை கிடையாதுங்கிறது அடிப்படையில இந்த அறிக்கை வந்திருக்கு. நாளைக்கு காலையில இந்த சாட்ட மாமா பைய இந்த போதகாரன் சீமான் என்ன என்னெல்லாம் இதை வைத்து பேசுகிறான் என்பதை உன்னிப்பாக கவனியுங்கள் மக்களே. நன்றாக உருட்டுவார்கள். அவர்களுடைய உருட்டு அடுத்த நிமிஷம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும் என்பதை பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?